Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்வீட்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ரவா லட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப பர்ஃபெக்டான சிம்பிளாக ஈஸியாக செய்கிற மாதிரி ரவா லட்டு நான் சொல்லித்தர போகிறேன். பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க இந்த ரவா லட்டு. ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். இதுலேயே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வேணும். பாருங்கள், 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இதை நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு நம்ம முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது சேர்த்திக்கலாம். முந்திரி சேர்த்துனதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நல்லா இது ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யில் திராட்சை சேர்த்திக்கலாம். திராட்சையும் நல்லா வறுக்கணும். திராட்சை நெய்யில் வறுப்படும் போது நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துடும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ எப்படி வந்துருச்சுன்னு சொல்லி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்திக்கலாம். ரவை சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுக்கணுங்க. ரவையோட பச்சை வாசனை போய் நல்ல மணம் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். கைவிடாமல் வறுத்துக்கோங்க அது வரைக்கும். இப்போ வறுத்தாச்சு, போதும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு நம்ம சர்க்கரையோடு சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து பவுடர் பண்ண முடியாது, சர்க்கரையோட மெல்ட் ஆயிரும் சர்க்கரை. அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பவுடர் பண்ணிட்டு வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. அது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கு அப்புறமேலு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய்யும் சேர்த்து நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பாதி உருண்டை பிடிச்சிட்டு இருக்கும்போதே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சொன்னேன். பாருங்கள், ஈஸியாக பிடிக்க வருது. பாருங்கள், எவ்வளோ ஈஸியான ரெசிப்பியாக இருக்குது இது. பர்ஃபெக்டான லட்டு கிடச்சிருச்சு பாருங்கள்.
ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. தீபாவளிக்கு டக்குன்னு இந்த ஸ்வீட்டை செஞ்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.